சின்னதுலேயே பாருங்கள், கொய்யா பழம் கொய்யா வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சின்னதுலேயே பிச்சு விட்டுடணும். அப்போ தாங்க செடி வந்து நல்லா பிளான்ட்ஸ் வந்து நல்லா ஹைட்டாக வளருங்க. இதுவும் பாருங்கள், இதுவும் வந்து இது என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல எனக்கு. இதுவும் ஒரே டைம் தான் வாங்கினேன், ஜனவரி மந்த்து தான் வாங்கினேன். ஆனால் இது பாருங்கள், ரெண்டு காய் பிடிச்சி எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ஆனால் இது பாருங்கள், இது ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இது நல்லா புஷ்ஷாக வளர்ந்துருக்கு. இது இப்போ நம்ம காய் விடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறதுல கிள்ளி கிள்ளி விட்டுருங்க. நான் ஃபுல்லாக கிள்ளி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு, செடி நல்லா வளர்ந்த பிறகு, இந்த ஸ்ட்ரென்த்து நல்லா அந்த ஸ்டெம் வந்து கனமாக ஆன பிறகு நீங்கள் வந்து அந்த காய் விடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள், தின்னாக இருக்குது பாருங்கள். இதோட ஸ்டெம்மு பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு பாருங்கள். கீழே பாருங்கள், அந்த பாருங்கள், தெரியல பாருங்கள். இது ஒரு ஸ்டெம்மு பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ திக்காக இருக்குது. ரெண்டும் ஒரே சமயத்தில் தான் நாங்கள் வாங்கினது. அதனால் நீங்கள் வந்து செடியை ஃபஸ்ட்டு வளர்த்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் காய் விடுங்க. பாருங்கள், இது எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிச்சு விட்டுரு பாருங்கள், எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிச்சு விட்டுடணும். நம்ம நல்லா செடி வளர்ந்த பிறகு நம்ம காய் விட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் இருக்கு பாருங்கள். பாருங்க, பாருங்க எவ்வளோ காய் வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்க, எவ்வளோ பிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிச்சு விட்டுருங்க.